அன்பார்ந்த விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட மிளகாய் சாகுபடி செய்யும் முன்னோடி விவசாயிகளே, வணக்கம். இந்த மிளகாய் பயிரில் பார்த்தீர்களானால் இந்த இலைகளெல்லாம் சுருங்கி அப்படியே மடக்கி முரணை நோய் போன்றவுடைய தாக்குதல் அறிகுறிகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த நோய் தா தாக்கிய இந்த இலைப்பேன் தாக்கிய அந்த இலைகளை பார்த்தோமானால் அந்த காம்புகளெல்லாம் நீண்டு இருந்து உங்களுக்கு எலிவால் அறிகுறி போன்றவுடைய தோற்றம் இருக்கின்றது. இதை வந்து இலைப்பேன் மற்றும் சிலந்தி இந்த இரண்டும் சேர்ந்து உண்டாக்குகின்ற சேதார அறிகுறிகள். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள் என்னவென்றால், அதிக அளவில் நாம் தழைச்சத்து குறிப்பாக யூரியாவை இடக்கூடாது, ஒன்று. இரண்டாவது, இது அதிக உஷ்ணம்.